Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 25வது டெஸ்ட்டு. இதுவரை 24 டெஸ்ட் வந்து தமிழில் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு, சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. ஸோ டோட்டலாக 30 கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் எழுத போகிறீங்க. ஸோ 30 கொஸ்டின் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நிறைய ராங் ஆன்சர் வருது அப்படின்னா திருப்பி ஒரு தடவை டெஸ்ட் எழுதி பார்த்துக்குங்க. இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் கவிஞர் காசி ஆனந்தன். ரெண்டாவது கொஸ்டின், வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? வேளாண்மை என்ற சொல் எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஏ கலித்தொகையிலும் திருக்குறளிலும். மூணாவது கொஸ்டின், ஐரோப்பாவில் இருந்து தமிழகத்திற்கு எந்த பறவை வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் பி செங்கால் நாரை. நாலாவது கொஸ்டின், உலகின் முதல் விஞ்ஞானிகள் என்று யாரை அப்துல் கலாம் குறிப்பிடுகிறார்? உலகின் முதல் விஞ்ஞானிகள் என்று யாரை அப்துல் கலாம் குறிப்பிடுகிறார்? ஆன்சர் குழந்தைகளை. அஞ்சாவது கொஸ்டின், வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆறாவது கொஸ்டின், ஔடதம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஔடதம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் சி மருந்து. ஏழாவது கொஸ்டின், தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் போன்ற இதழ்களை நடத்தியவர் யார்? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் போன்ற இதழ்களை நடத்தியவர் யார்? ஆன்சர் சி பெருஞ்சித்திரனார். எட்டாவது கொஸ்டின், கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? ஆன்சர் பி 8 தொகுதிகளாக. ஒன்பதாவது கொஸ்டின், இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் ஏ கிபி 2ஆம் நூற்றாண்டு. பத்தாவது கொஸ்டின், திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த நூல் எது? திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த நூல் சிலப்பதிகாரம். 11வது கொஸ்டின், கழுத்தில் சூடுவது எது? கழுத்தில் சூடுவது எது? ஆன்சர் தார். தார்னா மாலை.
12வது கொஸ்டின், நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் யார்? நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் பாரதியார். 13வது கொஸ்டின், 1997ஆம் ஆண்டில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வெற்றியாளரான கேரி காஸ்பரோவை தோற்கடித்த மீத்திறன் கணினியின் பெயர் என்ன? Answer B deep blue. 14. உலகில் முதல் முறையாக சோஃபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? உலகில் முதல் முறையாக சோஃபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? Answer C Saudi Arabia. 15வது கொஸ்டின், கமுகு மரத்தின் இலை பெயர் என்ன? கமுகு மரத்தின் இலை பெயர் என்ன? ஆன்சர் சி கூந்தல். 16வது கொஸ்டின், காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் என தமிழுக்கு அத்தனை அறிவு செல்வங்களும் கிடைக்க வேண்டும் எனவும் கூறியவர் யார்? Answer A Kulothungan. 17வது கொஸ்டின், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்ற வரியை கூறியவர் யார்? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்ற வரியை கூறியவர் யார்? Answer B Bharathiyar. 18வது கொஸ்டின், பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள்ளன என்பதை கூறியவர் யார்? பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள்ளன என்பதை கூறியவர் யார்? ஆன்சர் தனிநாயகம் அடிகள். 19வது கொஸ்டின், செய்யுளில் எழுவாயாக வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிரெதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல் டேஸ் ஆகும். ஆன்சர் ஏ எதிர் நிரல் நிறை பொருள்கோள். 20வது கொஸ்டின், தேவர் ஆட்டத்திற்கு எத்தனை பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்ற பொது மரபு உள்ளது? தேவர் ஆட்டத்திற்கு எத்தனை பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்ற பொது மரபு உள்ளது? ஆன்சர் 8லிருந்து 13 கலைஞர்கள். 21. போல செய்தல் என்ற பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் ஒன்று எது? போலச் செய்தல் என்ற பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் ஒன்று பொய்க்கால் குதிரையாட்டம். 22வது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் இரு பாலருக்கும் பொதுவான பருவம் எது?
ஆன்சர் செங்கீரை. 23. கம்பராமாயணத்தில் ஆற்றுப்படலத்தில் சிறப்பிக்கப்படும் ஆறு எது? கம்பராமாயணத்தில் ஆற்றுப்படலத்தில் சிறப்பிக்கப்படும் ஆறு சரயு ஆறு. 24. ராச சோழன் தெரு பற்றி கூறும் நூல் எது? ராச சோழன் தெரு பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு மலர். 25வது கொஸ்டின், எந்த தேசிய நூல்கூடத்தில் ஏறக்குறைய 1000 பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள்ளன? ஆன்சர் பிரான்ஸ் தேசிய நூற்கூடம். 26. பெண்கள் விளையாடும் விளையாட்டு வகைகளுள் ஒன்று எது? ஆன்சர் சாழல். 27. திரை இசையில் சூஃபி இசையை அறிமுகப்படுத்தியவர் யார்? திரை இசையில் சூஃபி இசையை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer AR Rahman. 28. சமரச சன்மார்க்க சபை என்னும் நாடக குழுவை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் சங்கரதாஸ் சுவாமிகள். 29. பசுவையா என்ற புனைப்பெயரில் கவிதைகளை எழுதியவர் யார்? பசுவையா என்ற புனைப்பெயரில் கவிதைகளை எழுதியவர் யார்? ஆன்சர் சுந்தர ராமசாமி. 30. வீட்டுக்கு உயிர் வேலி வீதிக்கு விளக்கு தூண் என்ற பாடலை இயற்றியவர் யார்? வீட்டுக்கு உயிர் வேலி வீதிக்கு விளக்கு தூண் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஏ தாராபாரதி. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டினில் 30 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நிறைய கொஸ்டின் வந்து ராங் ஆன்சர் வருது அப்படின்னா திருப்பி ஒரு தடவை டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. 30 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் வந்து கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ரெகுலராக வர GK and Tamil test videos வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.